ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் நிறையா இருக்குது கமல் சார் பற்றி. பட் நம்ம வந்து அதை வந்து ரொம்ப குட்டியாக ஷார்ட்டாக ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே வர மாதிரி பேச போகிறோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய பேர் லென்த்தாக வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க, கண்டென்ட் ரிப்பீட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நம்ம இந்த முடிவு எடுத்திருக்கோம். ஸோ ராஜ்கமல் நிறுவனத்திலேருந்து வெளியேறிய சுந்தர் சி, அதுதான் வந்து ரொம்ப ஹாட்டான டாபிக். எதனால் வெளியேறினான்னு சொல்லிட்டு 3 காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கமல்லேருந்து சேலரி கொடுக்கப்படலை. இது கமலுக்கும் தெரியாது, ரஜினிக்கும் தெரியாது, இவங்களே வந்து பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படா 2 பேரும் தெரியாமல் சேலரி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணாலும் சுந்தர் சி அவங்ககிட்ட சொல்லி தானே வருவாங்க, சார் சேலரி பத்தாது சார்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அதுக்காக ஒருத்தன் வெளியே போக மாட்டான். ஸோ அது வந்து ரூல்ட் அவுட், அது கிடையாது. ரெண்டாவது, கமல் சார் வந்து கதை திருத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காரு, அதனுடைய இம்பாக்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுத்திருக்கார் சுந்தர் சி அப்படின்றாங்க. அதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஓகே, ஏன்னா ரஜினி சாருடைய தலையீடு இருக்கும் கதை அப்படிங்கிறப்ப. அடுத்து என்ன சொல்கிறேன், ரஜினி அவர்களுக்கு கதை பிடிக்கல, அவரும் வந்து கேட்டே இருந்தார். ஏய், ஒரு நடிகர்னா கதை வந்து சீக்கிரமாக செட் ஆகாதுடா, ஒர்க் பண்ணுவாங்க, அது என்னடா காரணம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது இவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா சுந்தர்சிக்கு, அவர் வந்து யாருக்கிட்டையும் சொல்லாமல் தயாரிப்பு நிறுவனத்திலேருந்து அந்த அறிவிப்பே வரணுங்க, சரியா? ஏன்னா மிகப்பெரிய ஒரு சரித்திரம் இது. ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் இணைவது அப்படிங்கிறது சரித்திரம். அந்த சரித்திர படைப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவால்னு ஒரு பேப்பர் போடுற மாதிரி பேப்பர் போட்டு நீங்கள் வெளியே வர முடியாது. நீங்கள் அவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசி, இல்லை சார் என்னால் முடியாது சார், படம் பண்ண என்னை விட்டுருங்க, எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது, எனக்கு ஷெடியூல் மேட்ச் பண்ண முடியாது, இல்லை எனக்கு கதை இல்லை, இல்லை எனக்கு சம்பளம் பத்தாது, என்ன ரீசனோ அதை நீங்கள் அங்கே சொல்லி அதற்குரிய காரணத்தை வைத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியேறணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து என்னத்தையோ சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் வந்து அந்த இதில் ரீசனும் போடல, எனக்கு செட் ஆகல, நான் அடுத்த படத்துக்கு போகிறேன், அடுத்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணாலும் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. அப்படி எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க ரஜினிகாந்த் படத்தை முடிச்சுட்டு கமல்ஹாசன் அவர்களுக்கும் எனக்கு கதை இருக்குது, நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற ஆசை வார்த்தை ஏன் காட்டுறீங்க? உங்கள் மேலே எவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க எல்லாருமே, அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சரிச்சிட்டீங்க. இதனால் RKFI நிறுவனம் ரஜினி சாரும் ரொம்ப ஷாக்கில் இருக்காங்களா, கமல் சாரும் சரி பயங்கர ஷாக்கில் இருக்காங்களா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ கூடிய விரைவில் இவங்களுடைய அடுத்த இயக்குனரை அறிவிக்கணும் அப்படின்ற ஒரு முன்னோட்டத்தில் 2 பேர்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். ஸோ இந்த 2 பேரில் யார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேசிங்க பெரியசாமி அவர்கள், இந்த ஒரு படம் எடுத்தார்ல, அது கரெக்டாக எனக்கு தெரியல, இப்போ சிம்பு வச்சு கூட ஒரு படம் வந்து RKFIல பிளான் பண்ணி எடுத்தாங்க, அவரும் வந்து டிஸ்கஷனில் இருக்கார், வெங்கட் பிரபுவும் இருக்காங்களாம். ஸோ மொத்தம் 4 டேரக்டர். ஸோ கதையை மட்டும் சுந்தர் சி கிட்ட வாங்கிட்டு இவங்க வந்து டெவலப் பண்ணி எடுக்க போகிற மாதிரியா இல்லை புது கதையா என்னன்னு தெரில. இப்படி ஒரு இடி. ஏன்னா RKFI வந்து இதை பயங்கரமாக பப்ளிசிட்டி பண்ணிட்டாங்க, ரஜினி கமல் ரஜினி கமல் ரஜினி கமல் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அது வந்து ரீச் ஆகுது, ரஜினி ஹைலைட் பண்ணி கமல்ஹாசன் அவர்கள் ஆஃபீஸ்லேருந்து ஒன்று வருது அப்படிங்கிறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பயங்கரமான ஒரு எலிவேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அது எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணுற மாதிரி சுந்தர்சி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக முடிச்சு விட்டார் அப்படிங்கிறது பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதுலேயும் குஷ்புலாம் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்க வந்து சீண்டிட்டாங்க எல்லாத்தையும் பிடிச்சி. என்னன்னா ரஜினி அவர்கள் வந்து ஐட்டம் சாங் ஆடுறது தான் உங்களை கூப்பிட்டாரான்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிட்டான். உடனே வந்து உங்கள் வீட்டில் இருக்கவனை கூப்பிட்டாங்க, நாங்கள் சேலரி கொடுக்க வர சொல்றியா அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை அப்படியே அவாய்ட் பண்ணிருக்காங்க. செலிபிரிட்டிங்கிறப்ப அந்த தாக்குதல் இருக்க தான் செய்யும். குஷ்பு வந்து அந்த இடத்துல அந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுக்கு என்ன காரணமாக இருந்தாலும் சரிங்க, குஷ்பு வந்து சமரச முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. பட் அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுனாலும் சரி, மொத்தமாக நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா குமைச்சு விட்டாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரி, அடுத்து நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சி வந்து கிட்டத்தட்ட வந்து 12 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதனுடைய இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குறுஞ்செய்திகளாக இருக்கட்டும், இல்லை பிரேக்கிங் நியூஸாக இருக்கட்டும், டக்கு டக்குன்னு கொண்டு வரீங்க, உங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு நியூஸ் 7 தமிழுக்கு. அடுத்து நம்ம சில்ட்ரன்ஸ் டே இன்னைக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், நவம்பர் 14. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து விஷ் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் இன்று குழந்தைகள், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர்கள் அவங்களே வந்து நாட்டை வந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகணும். ஸோ எல்லாருமே ஒன்று, நாளைக்கு முதியவர்கள் வந்து குழந்தைகள் அப்படின்ற மாதிரி ரொம்ப தத்துவமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீட் வந்து போட்டிருக்காரு. அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து 24 வருடங்கள் ஆளவந்தான். ஸோ ஆளவந்தான் பொறுத்த வரைக்கும் ரைட்டிங் வந்து செமையாக இருக்குங்க. அந்த டைம்லேயே ஸ்க்ரீன் பிளேல விளையாண்டுருப்பார் கமல் சார். உதாரணத்தை சொல்லணும்னா ஒரு ஃபீல் அடிச்சுட்டு அவர் நடந்து போகும்போது அந்த குழந்தை ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, ஒருத்தன் புடிங்கி திங்கிற மாதிரி ஃபைட் வர்றது, இந்த மாதிரி அந்த டைமில் இப்போ எழுதினாலே அது வந்து என்னடா அது இப்படி எழுதியிருக்காங்கம்பாங்க. அந்த டைமில் வந்து அவர் எழுதியிருக்காரு அப்படிங்கிறப்ப கமல் சாருக்கு மிஸ்கின் அதிகடி சொல்லுவார், கமல் சார் ஒரு ரைட்டிங்கில் ஒரு வேறு மாதிரி ஒரு மேஜிக் இருக்குது, ரைட்டரை நான் கமல் சார் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்ட்டு, நாங்களும் தான் மிஸ் பண்ணுறோம், கமல் சார் கமான் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்க நியூஸு. ஸோ KS 237 அதுவும் பிரம்மாண்டமாக போய் கொண்டு இருக்கு ஒரு பக்கம். சரியா, அதை பற்றி அப்டேட்ஸ் வந்து பேக் டு பேக் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இந்த மந்த் எண்டில் தான் வரும். அதே மாதிரி கல்கி அப்டேட் கேட்டிருந்தீங்க. கல்கி அடுத்த மாதம் தான் ஆரம்பிக்கும், அதனால் அப்போ சொல்கிறேன். இந்தியன் 3 சுத்தமாக எதுவுமே இன்னும் அறிவிப்பே இல்லை, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.